உலகம் முழுக்கவே பங்கு சந்தை தடுமாட்டிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில், பெரும்பாலான mutual funds SIPs negative return கொடுத்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்திலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற இந்த குறிப்பிட்ட விதமான ஃபண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பல மடங்கு லாபம் கொடுத்துருக்குது. இன்ஃபேக்ட் 2 வருஷத்துலேயே நீங்கள் போட்ட பணத்தை டபுள் ஆக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய லாபங்களை கூட இந்த ஃபண்டு கொடுத்துருக்குது. ETF FoF அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு குறிப்பிட்ட விதமான ஃபண்ட்ஸை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இந்த வீடியோவில் குறிப்பாக ப்ரீஷியஸ் மெட்டல், ஓகேவா, அந்த அடிப்படையிலான ETF சார்ந்த FoF பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமாக சில்வர் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த FoF பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் இந்த வெள்ளி அடிப்படையிலான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது? தங்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. ஆனால் தங்கத்தை விட கடந்த ஒரு வருடத்தில் வெள்ளியில் வந்து ரொம்ப அதிகமான லாபம் கிடைச்சிருக்குது. தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது பல மடங்கு உயர்ந்து போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்தியா முழுக்கவே ஒரு சென்டிமெண்ட் உண்டு. என்ன அப்படின்னா, பொம்பளை பிள்ளையாக இருந்தால் ஒரு பொட்டு தங்கமாவது வாங்கி போட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி. எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் கொஞ்சமாவது ஒரு தங்கத்தை வாங்கி அந்த பொண்ணுக்கு போட்டிருக்கணும், ஒரு சின்ன ஒரு கம்மலோ ஏதோ ஒன்று போடணும் அப்படிங்கிறது நம்முடைய ஒரு சென்டிமெண்ட். ஆனால் இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, தங்கத்தினுடைய விலை எகிரிட்டு இருக்கிற இதை பார்க்கும்போது சாதாரண மக்களால் இனி ஒரு அளவுக்கு மேலே தங்கமே வாங்க முடியாதோ அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலை போயிட்டு இருக்குது. இன்ஃபேக்ட் ஒரு லோயர் மிடில் கிளாஸ்க்கு கீழே உள்ள மக்களால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த ஒரு பொட்டு தங்கத்தை கூட இனி வாங்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலை வந்து மாறிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு ப்ரீஷியஸ் மெட்டல், ஒரு ஆபரணத்துக்காக நான் ஒன்று வாங்கணும், ஆனால் என்னால் இப்போ தங்கம் வாங்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் ஆட்டோமேட்டிக்காக மக்கள் திரும்பக்கூடியது எங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வெள்ளி. தங்கம் அப்படிங்கிறதுலாம் பணக்காரங்களுக்குப்பா, இனி அடுத்தால நமக்கு கிடைக்க போகிறது வெள்ளி தான் அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த டிமாண்ட் அதிகமாயிட்டு இருக்கிறனால இந்த வெள்ளிக்கான விலையும் பல மடங்கு அதிகமாயிட்டு இருக்குது. அதனால தான் இந்த வெள்ளி அடிப்படையிலான இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாமே பல மடங்கு லாபம் பார்த்துருக்குது. FoF, fund of funds அப்படின்னா என்னன்னு சொல்லி பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட். ஸோ இதுதான் FoF. இதில் வந்து நம்ம ETF அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட விதமான ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய FoF பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன ETF? ETF அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட விதமான ஃபண்ட்ஸ். அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பேஸ்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்த ETFல அவங்களுடைய பணத்தை போடுவாங்க. பெரும்பாலும் ஒரே கம்பெனியில் அவங்க வச்சிருக்கக்கூடிய ETFல அவங்களுடைய இந்த ஃபண்டை வந்து போடுவாங்க. அதனால தான் இது ETF FoF அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த விதத்தில் பார்க்கும்போது இந்த FoF அப்படிங்கிறது ஒரு 2 அடுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நீங்கள் ஒரு இடத்துல தான் காசு போடுவீங்க, ஆனால் அந்த கம்பெனிலேருந்து பார்க்கும்போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 2 அடுக்காக பண்ணப்படுது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த மாதிரியான மியூச்சுவல் ஃபண்ட்லாம் கூட இருக்குதா அப்படின்னு சொல்லி உங்களை பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால தான் இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இந்த வீடியோவில் பின்பகுதியில் வந்து ஒரு சில ஃபண்ட்ஸு பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்க. ஒரு விதத்தில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த ஷேர் மார்க்கெட் அன்சர்டனிட்டி இப்போ இருக்குது இல்லையா, அதுதான் இந்த ப்ரீஷியஸ் மெட்டலுடைய விலையை அதிகமாக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ பயங்கரமான ஒரு ட்ரேட் வார் அது இதுன்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகம் முழுக்கவே ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது மிகப்பெரிய தடுமாற்றத்தில் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் பல இன்வெஸ்டர்ஸ் முதலீடு செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க, லாபம் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க, அவங்க வந்து ஏற்கனவே தடுமாற்றத்தில் இருக்கக்கூடிய இந்த ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் அவங்க பணத்தை போட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து பெரிய அளவில் லாபம் பார்க்கறது கஷ்டம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பொதுவாக இந்த மாதிரி மார்க்கெட் வந்து ஸ்ட்ரகிள் ஆகும்போது பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களுடைய பணத்தை வந்து சேஃபாக வைக்கணும், இந்த சூழ்நிலையும் அவங்களுடைய பணத்தை வந்து அதிகமாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரீஷியஸ் மெட்டலில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க, தங்கம் வெள்ளி மாதிரியான இதில். ஸோ இந்த மாதிரி அதிகமான நபர்கள் அவசர அவசரமாக அவங்களுடைய பணத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தங்கம் வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய டிமாண்ட் வந்து அதிகமாகும். அப்படி அதிகமாகிறனால இந்த தங்கம் வெள்ளி மாதிரியான ப்ரீஷியஸ் மெட்டலுடைய விலையும் அதிகமாகுது. அதே மாதிரி ஒன்ஸ் அகெயின் இந்த மார்க்கெட் வந்து பயங்கர மோசமான சூழ்நிலையில் இருக்கிறனால இந்தியா மாதிரியான நாடுகள், ரொம்ப முக்கியமாக பிரிக்ஸ் அடிப்படையில் வரக்கூடிய நாடுகள் எல்லாமே என்ன செய்ய ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னும் அதிகமாக வந்து தங்கங்களை வாங்க ஆரம்பித்தாங்க. வேற வேற நாடுகள்ல இருந்து அவங்களுடைய தங்கங்களை கூட அவங்க நாட்டுக்கு கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. இந்தியாவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள வெளிநாடுகள்ல இருந்த இந்தியாவினுடைய தங்கம் வேற வேற இடங்கள்ல வச்சிருப்பாங்க ஆக்சுவலாக, அதெல்லாம் கூட ஹியூஜ் அளவில் இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கத்தில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் பெரிய பெரிய நாடுகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தங்கம் வெள்ளியினுடைய விலை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ், பொதுவாக வந்து இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் அந்த மாதிரியான ஆட்கள் இதனோட விலை கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்ச உடனே என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ETFல உடனே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா கோல்டில் வந்து டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணாமல் வந்து இதில் பணம் பார்க்கணும், அல்லது சில்வரில் வந்து டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணாமல் அதனுடைய வளர்ச்சியில் நம்ம பணம் பார்க்கணும்னா ETFல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ETFனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உடனடியாக அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான FOF, இந்த மாதிரி கோல்டு அண்ட் சில்வர் பேஸ்டில் இருக்கக்கூடிய ETF அடிப்படையாக கொண்ட FOFலையும் உடனடியாக வந்து விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டிமாண்ட் கூடி அதனுடைய விலை வந்து அதிகரிக்குது. இப்படி இருக்கிறனால தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற இந்த சில்வர் பேஸ்டில் பெரும்பாலும் இருக்கக்கூடிய இந்த ETF, FOF அழைக்கப்படக்கூடிய இந்த பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கடந்த 2-3 வருடங்களில் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைஞ்சிருக்குது.
ஸோ இதை பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும் போது பங்குச்சந்தை தடுமாறிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்திலையும் கூட நம்ம கவனமாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் பணம் பார்க்க முடியும் அப்படிங்கிறத உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இப்போது நம்ம என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி லாபம் பார்த்துருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னோட சேனலை நான் போட போகிற மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். முதலாவது நம்ம பார்க்க போகிறது Edelweiss gold and silver ETF FoF. இந்த ஃபண்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டு சில்வர் அப்படிங்கிற இந்த ப்ரீஷியஸ் மெட்டலில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ETFல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 850 கோடி அசட் வந்து இவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஃபண்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய கடந்த வருட ரிட்டர்ன் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 74.85% வந்து கடந்த ஒரு வருஷத்தில் வந்து இவங்க ரிட்டர்ன் பார்த்துருக்காங்க. யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு ஃபண்டு நெகட்டிவ்ல ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த ஃபண்டு போன வருஷத்தில் மட்டும் 74% மேலே ரிட்டர்ன் பார்த்துருக்குறாங்க. இந்த ஃபண்டு ஆரம்பித்ததுலேருந்து 2 வருஷத்தில் அதில் பணம் போட்டவங்களுடைய பணத்தை ரெட்டிப்பாக்கி கொடுத்துருக்குது, டபுள் ஆக்கி கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபண்டு இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற எந்த ஃபண்டை விட இந்த ஃபண்டு பார்த்தீங்க அப்படின்னா கன்சிஸ்டண்ட்டாக ரிட்டர்ன் கொடுக்கறதுல வந்து ரொம்ப தரமான விதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி நிபுணர்கள் சொல்கிறாங்க. இந்த ஃபண்டில் ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாய் வீதம் நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் SIP start பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 3 வருஷத்தில் நீங்கள் அதில் ஒரு 3,60,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய அந்த SIPயில் 6,37,000 ரூபாய் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதில் நீங்கள் 10,000 ரூபாய் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 1,20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இதில் வந்து உங்களுடைய இந்த அக்கௌண்ட்டில் 1,76,000 ரூபாய் இருக்கும். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் இதில் மாதம் மாதம் 10,000 ரூபாய் போட ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா 60,000 ரூபாய் போட்டிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் 70,160 ரூபா இருக்கும். நம்ம இப்போ முக்கியமான ஒரு சில டெக்னிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்கலாம். இந்த ஃபண்டு அதே மாதிரி இருக்கக்கூடிய இதே கேட்டகரியில் வரக்கூடிய மற்ற ஃபண்டு கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதனுடைய ஆல்ஃபா பார்த்தீங்க அப்படின்னா -0.81. ஸோ இது வந்து 1 விட கம்மியாக தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பெஞ்ச் மார்க்கை விட இது கம்மியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதில் வந்து ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த கேட்டகரியில் 4.13 வரைக்கும் இருக்குது. இதனுடைய ஷார்ப் ரேஷியோ பார்க்கும்போது 1.41 இருக்குது. இது வந்து 1 விட அதிகம் அப்படின்னா வந்து மொத்தத்தில் மார்க்கெட் பெர்ஃபார்ம் பண்ணதை விட இது நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. ஆனால் இதனுடைய கேட்டகரியில் பார்க்கும்போது 4.96 வந்து ஆவரேஜ் இருக்குது. அந்த விதத்தில் இது கம்மியாக தான் இருக்குது.
இதனுடைய பெட்டா பார்க்கும்போது 1.07, ஒன்றை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அப்படின்னா மார்க்கெட் வலாட்டிலிட்டியை விட இது வந்து கொஞ்சம் அதிகமான வலாட்டிலிட்டி தான் இதில் இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். இதனுடைய ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வந்து 16.53. மார்க்கெட்டோட ஒப்பிட்டு பார்க்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருந்தாலும் கூட நம்ம அதனுடைய ரிட்டர்னை வந்து பார்க்கும்போது நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதனுடைய AUM asset under management 850 கோடி. இதனுடைய NAV net asset value அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது 26 ரூபா 47 பைசா. இந்த ஃபண்டினுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.23%. நீங்கள் இந்த ஃபண்டில் என்ட்ரு ஆகிட்டு 15 நாளைக்குள்ளே நீங்கள் எக்ஸிட் ஆனீங்க அப்படின்னா 1% எக்ஸிட் லோடு எடுப்பாங்க. இதில் நீங்கள் SIP போடணுன்னாலும் சரி, இல்லை லம்சம் போடணுன்னாலும் சரி, 100 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ மினிமம் 100 ருபீஸ்லேருந்து இந்த ஃபண்டில் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். ரெண்டாவதாக Aditya Birla Sun Life Silver ETF FoF பற்றி பார்க்க போகிறோம். இந்த Aditya Birla Sun Life Silver ETF FoF பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் ப்ரீஷியஸ் மெட்டலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ETFல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போதைக்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 532 கோடி ஒர்த்து பணம் வந்து மேனேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த ஃபண்டு கடந்த ஒரு வருஷத்தில் 84.79% ரிட்டர்ன் பார்த்துருக்குறாங்க. இது லான்ச் பண்ணதுலேருந்து நீங்கள் நார்மலாகவே ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 30.42% ஆவரேஜ் ஆனுவல் ரிட்டர்ன் எடுத்திருக்கிறாங்க. இந்த ஃபண்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு 2 வருஷத்தில் அவங்களுடைய பணத்தை டபுளை விட அதிகமாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த ஃபண்டில் நீங்கள் ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபாய் வீதம் SIP ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் 3,60,000 ரூபாய் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய அக்கௌண்ட்டில் 7,11,000 ரூபாய் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த 10,000 ரூபாய் SIPயை ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கனாலும் 1,20,000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய அக்கௌண்ட்டில் 1,92,000 ரூபாய் இருக்கும். 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் இதில் ஒருவேளை இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 60,000 ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் 75,580 ரூபாய் இருக்கும். ஒரு வருடத்திற்கு 84% அதிகமான ஒரு ரிட்டர்ன் இது கொடுத்துருக்குது அப்படிங்கிறதும், கிட்டத்தட்ட 2 வருஷத்துலேயே உங்களுடைய பணம் வந்து டபுள் ஆகக்கூடிய அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க முடியுது. அதுக்கான காரணம் என்ன? ஒன்ஸ் அகெயின் இந்த சில்வரில் அவங்க அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறது தான். இந்த ஃபண்டினுடைய ஆல்ஃபா வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா -0.52.
ஸோ பெஞ்ச் மார்க்கை விட ரொம்ப கம்மியாகவே வந்து என்ன செஞ்சுருக்குது அப்படின்னா பெர்ஃபார்ம் ஆயிருக்குது. இதனுடைய ஷார்ப் வேல்யூ அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஷார்ப் ரேஷியோ 1.15, மார்க்கெட்டை விட கொஞ்சம் பெட்டராக இது பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. ஆனால் வேறு ஒரு சில ஃபண்டு கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது இது கம்மி தான். இதனுடைய பெட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.96. ஸோ இந்த விதத்தில் இது ஒன்றை விட கம்மியாக இருக்குது. மார்க்கெட்டினுடைய வலாட்டிலிட்டியோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதுக்கு மேட்சாக அல்லது அதோட கொஞ்சம் குறையவே வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய அந்த வலாட்டிலிட்டியை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 22.57. இவங்களுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் 532 கோடி. நான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இவங்களுடைய நேவ் நெட் அசெட் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 26 ரூபா 23 பைசா. இவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.67%. எக்ஸிட் லோட் 0.5%. 30 நாளைக்குள்ளே நீங்கள் வெளியே வந்தீங்க அப்படின்னா இவங்களும் மினிமம் 100 ரூபாயிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் SIP ஆரம்பிக்கணும்னாலும் மியூச்சுவல் ஃபண்ட் ஆரம்பிக்கணும்னாலும் இந்த ஃபண்டில் உங்களால் மினிமம் 100 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்கலாம். மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது Nippon India silver ETF FoF. இந்த நிப்பான் இந்தியா Silver ETF FoF பார்த்தீங்க அப்படின்னா நிப்பான் இந்தியா சில்வர் ETFல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ETF வந்து பார்க்கும்போது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேமில் இருக்கிற மாதிரியே சில்வரில் வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. கோல்டுலையும் கூட ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 1854 கோடி பணம் வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒன்ஸ் அகெயின் இந்த ஃபண்டும் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வருஷத்தில் 85.85% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் லான்ச்சிலேருந்து பார்க்கும்போது ஒவ்வொரு வருஷமும் ஆனுவலைஸ்டு ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஒரு 30% வந்து அவங்க ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபண்டும் கூட அதில் இன்வெஸ்ட் பண்ண நபர்களுடைய பணத்தை 2 வருஷத்தில் ரெட்டிப்பாக்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபண்டில் நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் மாதம் மாதம் SIP 3 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 3,60,000 ரூபாய் இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் 7,18,000 ரூபாய் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் 10,000 ரூபாய் மாதம் மாதம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 1,20,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் 1,93,000 ரூபாய் இருக்கும். 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மாதம் மாதம் 10,000 ரூபாய் நீங்கள் இதில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 60,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய இந்த SIPயில் 75,880 ரூபாய் இருக்கும். ஒரு சில டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இவங்களுடைய ஆல்ஃபா வந்து -1.04 இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற பெஞ்ச் மார்க் கூட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்குது. இதனுடைய ஷார்ப் ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா 1.13, ஒன்றை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் ஆனாலும் கூட மற்ற இது கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கம்மியாக இருக்குது. இதனுடைய பெட்டா வேல்யூ பார்க்கும்போது 0.97, கிட்டத்தட்ட 1க்கு நெருங்கி இருக்குது. ஸோ மார்க்கெட் வெலாட்டிலிட்டி கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது, அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதனுடைய ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் 22.83. இவங்களுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 1854 கோடி ரூபாய் வந்து இவங்க வந்து இப்போதைக்கு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய NAV net asset value இப்போதைக்கு 26 ரூபா 41 பைசா. எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா 0.27%. நீங்கள் இதில் என்டர் ஆகிட்டு 15 நாளைக்குள்ளே நீங்கள் எக்ஸிட் ஆனீங்க அப்படின்னா 1% எக்ஸிட் லோடு எடுப்பாங்க. இந்த ஃபண்ட்லேயும் நீங்கள் மினிமம் 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாம். SIP start பண்ணாலும் லம்சமானாலும் நீங்கள் 100 ரூபாயிலிருந்து இந்த ஃபண்ட்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியும். நாலாவது நம்ம பார்க்க போகிற fund ICICI Prudential Silver ETF FoF. Once again அந்த நேமிலே இருக்கிற மாதிரி இந்த ICICI Prudential Silver ETF FoF அப்படிங்கிறது இவங்களுடைய அந்த சில்வர் ETFல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இவங்க 3232 கோடி அளவு பணம் வந்து இப்போதைக்கு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ICICI Prudential Silver ETF FoF பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு வருஷத்தில் 86.31% ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இவங்க லான்ச் பண்ணதுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து ஆனுவலைஸ் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 30.23% ஆனுவலைஸ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபண்டும் கூட 2 வருஷத்தில் அதில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுடைய பணத்தை டபுள் ஆக்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபண்டில் நீங்கள் மாதம் மாதம் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 3,60,000 ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு 7,19,000 ரூபாய் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் மாதம் மாதம் 10,000 ரூபாய் போட ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 1,20,000 ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய இந்த SIPயில் 1,93,000 ரூபாய் இருக்கும். 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 60,000 ரூபாய் இதில் போட்டிருப்பீங்க. உங்களுக்கு வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் 75,000 ரூபாய் இருக்கும். இவங்களுடைய ஒரு சில டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். இவங்களுடைய ஆல்ஃபா வேல்யூ பார்க்கும்போது -0.84. இவங்களுடைய ஷார்ப் ரேஷியோ பார்த்தீங்க அப்படின்னா 1.14, ஒன்றை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ மார்க்கெட்டை விட கொஞ்சம் நல்லா பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். உங்களுடைய பெட்டா வேல்யூ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 0.96. ஸோ ஒன்றை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மார்க்கெட் வலாலிட்டியை விட இது வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியும். உங்களுடைய ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் வந்து 22.67. நான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இவங்களுடைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் AUM வந்து பார்த்தீங்கன்னா
3232.38 கோடி.
நெட் அசட் வேல்யூ NAV பார்த்தீங்க அப்படின்னா 26 ரூபா 56 பைசா. இவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.12%. 15 நாளைக்குள்ளே நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா இவங்களுடைய எக்ஸிட் லோடு பார்த்தீங்க அப்படின்னா 1%. இந்த ஃபண்ட்லேயும் நீங்கள் மினிமம் 100 ரூபாயிலேருந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். SIPனாலும் அல்லது நீங்கள் லம்சமாக போடணுன்னாலும் 100 ரூபாயிலேருந்து உங்களால் இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியும்.
நம்ம இந்த வீடியோவில் ஐந்தாவதும் கடைசியுமாக பார்க்க போகிறது ஆக்சிஸ் சில்வர் FoF. இந்த ஆக்சிஸ் சில்வர் FoF நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்களும் கூட கோல்டு அண்ட் சில்வரில் ப்ரீஷியஸ் மெட்டலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து சில்வரில் வச்சுருக்கிறாங்க. நான் அந்த வீடியோ எடுக்கிற அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட 360 கோடி ஒர்த்து வந்து இவங்களுடைய மேனேஜ்மெண்ட்டு கீழே இருக்குது. இந்த ஆக்சிஸ் சில்வர் FoF நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் இவங்க 88.57% ரிட்டர்ன் எடுத்திருக்கிறாங்க. லான்ச் பண்ணதுலேருந்து இவங்க ஒவ்வொரு வருஷமும் ஆனுவலைஸ்ட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 43.23% ஆனுவலைஸ்ட் ரிட்டர்ன் எடுத்திருக்கிறாங்க. மற்ற எந்த ஃபண்டையும் விட இந்த ஃபண்டு தான் இந்த விஷயத்தில் அதிகம். இந்த ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணத்தை 2 வருடத்திலேயே இவங்க டபுளை விட கொஞ்சம் அதிகமாகவே ஆக்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபண்டு கேட்டகரியில் தரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஃபண்டில் வந்து இது முக்கியமானது. இந்த ஃபண்டில் நீங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு மாதமும் ஒரு 10,000 ரூபாய் நீங்கள் SIP ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா 3 வருஷத்தில் நீங்கள் 3,60,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய அக்கௌண்ட்டில் 7,44,194 ரூபா இருக்கும். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருவேளை நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 1,20,000 ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் 1,97,706 ரூபாய் இருக்கும். 6 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து இதில் 60,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுடைய அக்கௌண்ட்டில் 88,202 ரூபா இருக்கும். இவங்களுடைய ஒரு சில டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். இவங்களுடைய ஆல்ஃபா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது -0.66 ஆல்ஃபா அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இவங்களுடைய ஷார்ப் ரேஷியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.14 இருக்குது. ஒன்றை விட அதிகமாக தான் இருக்குது. ஸோ மார்க்கெட்டோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இது வந்து கொஞ்சம் அதிகம் தான் அப்படின்னாலும் வேறு ஒரு சில ஃபண்டு கூட நம்ம பார்க்கும்போது அது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இவங்களுடைய பெட்டா வேல்யூ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 0.94. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை விட ரொம்பவே கம்மியாக இருக்குது. இவங்களுடைய வெலாட்டிலிட்டி அப்படிங்கிறது மார்க்கெட் வெலாட்டிலிட்டியோட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். மற்ற ஃபண்டை விட இது குறைவானது தான். இன்ஃபேக்ட் மற்ற ஃபண்டு கூட நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது கூட இது கொஞ்சம் குறைவான வேல்யூ தான். ஸோ நல்லாவே வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இவங்களுடைய ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் 22.25. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க இந்த சமயத்தில் இவங்களுடைய AUM asset under management பார்த்தீங்க அப்படின்னா 360 கோடி. நெட் அசெட் வேல்யூ என்னவே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 30 ரூபாய் 50 பைசாவாக இருக்குது. இவங்களுடைய எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ 0.16%. நீங்கள் இதில் என்டர் ஆகி 7 நாளைக்குள்ளே நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 0.25% வந்து எக்ஸிட் லோடாக கொடுக்க வேண்டியது இருக்கும். இந்த ஃபண்டில் வந்து மினிமம் SIP amount சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய். ஸோ 1000 ரூபாயிலேருந்து உங்களால் இதில் வந்து SIP ஆரம்பிக்க முடியும். இதில் வந்து உங்களால் லம்சம் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதாவது இந்த ஃபண்டில் லம்சம் அமௌண்ட் வந்து அவங்க அலோவ் பண்ணலை. இந்த வீடியோவில் உங்களால் புதுவிதமான ஒரு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் எந்த மாதிரி இந்த சூழ்நிலை அது பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒருவேளை ஏற்கனவே இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட இதில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சில ஃபண்ட்ஸை பற்றி பார்க்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்குது. ஒருவேளை இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம மூலமாக கூட பண்ண முடியும். ஸோ ஸ்க்ரீனில் வந்து நான் டீட்டெயில் கொடுக்குறேன், QR code போடுறேன், அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணியும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கிற ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், அதை கிளிக் பண்ணியும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஆரம்பிக்கிற ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தர டீட்டெயில்ஸ் மூலமாக வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பித்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உங்களை கைட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப நாளாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி ஆசையாக இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு சில தயக்கத்தினால என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு தயக்கத்தில் இருக்கீங்களா? பணம் தரும் நிம்மதி அப்படிங்கிற பேரில் நான் வந்து சின்ன ஒரு மின் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய செல்ஃபோனில், கம்ப்யூட்டரில் நீங்கள் அதை வாசிக்க முடியும். வெறும் 99 ரூபாய்க்கு மட்டும் நீங்கள் அந்த புத்தகத்தை வாங்கினீங்க அப்படின்னா அதை வாசித்து முடிக்கும்போது உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு தெளிவும் ஒரு தைரியமும் கிடைக்கும். ஒருவேளை வாங்கி வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா வாங்கி வாசிங்க. அந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுடைய பொருளாதார சூழ்நிலை பற்றி நான் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும், எனக்கு இவ்வளோ வருமானம் வருது, எந்தெந்த விஷயங்களை நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஆலோசனை வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்கிட்ட வந்து கன்சல்டன்சி புக் பண்ண முடியும். ஸோ 500 ரூபாய் நீங்கள் கொடுத்து அந்த கன்சல்டன்சி நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் உங்களோட கூட உட்காந்து உங்களோட சூழ்நிலைகளை பற்றி பேசி நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து என்னால் கைட் பண்ண முடியும். அந்த வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கப்படும். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் மீண்டும் அதை பார்த்துக்கொள்ளலாம். அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்களோட நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினைச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.